Behind Me Media. We see both ahead and behind.
அடுத்த Election நடக்க போகல, இதுல யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
2026 Election வந்து சீமானுக்கு சப்போர்ட்டா இல்லையா, யாரு ஜெயிப்பா என்னங்கிறத நீங்க கேக்குறீங்க.
யார் ஜெயிச்சா நல்லது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
கேக்குறேன்.
நம்மைய.
ஆமா.
ஆனா நான் சொன்னேன் அப்படின்னாக்கா எது தப்புன்னு நினைக்க மாட்டீங்களே.
எதுவும் தப்பா நினைக்க மாட்டேன், சொல்லுங்க.
ஹலோ சார், எடப்பாடி பழனிசாமி அவர் தான் ஜெயிக்கணும்.
யார் ஜெயிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் சொல்ல மாட்டேன் சார்.
இதுல யார் ஜெயிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யார் ஜெயிச்சாலும் நாங்க பாடுபடுறது தானே உண்மை.
நீங்க பாடுபட்டாலும் ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டு இது வரைக்கும் போட்டு யாரு என்ன செஞ்சுக்கிறாங்க? இல்ல இல்ல, நீங்க கேட்ட நான் இது வரைக்கும் போட்டு ஏதாச்சும் ஒரு வேலை நடந்துக்கலாம். என்ன நடந்துக்குதுங்க? ஓட்டு போடுறதே வேஸ்ட் நான் நினைக்கிறேன்.
சாராயம் குடிச்சு 3 ஓட்டு குடிக்கிற ஒன்றும் ஏற மாட்டுது. அந்த அளவுக்கு வந்து பூரா இது கலப்படம் பண்றாங்க.
கலப்படத்துல விட்டுறாங்க.
ஆமா.
ஆனா காசு மட்டும் 10 ரூபாய்
10 ரூபா எச்சா கேட்டோம்னா இஷ்டம்னா வாங்கலாம், போட அப்படிங்கிறாங்க.
கொள்ள அடிக்கிறாங்களோ கொள்ள அடிக்கல அது நம்மளுக்கு தெரியாது.
சரி விடுங்க, அதை விட்டுருங்க. நம்ம ஊர்ல அடுத்த Election நடக்க போகுதுல, யார் ஜெயிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யார் ஜெயிக்கிறாங்க யார் ஜெயிக்கலன்றது இல்லப்பா, நம்மளுக்கு பொழப்பு நடந்தா சரி.
யார் ஜெயிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஜெயிச்சவங்க பூரா ஒன்றும் பண்ற மாதிரி தெரியல. அதாவது மக்களுக்கு என்ன பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
நாம கணிப்பு எப்படி சொல்றதுன்னு தெரியல.
யார் ஜெயிச்சானா ஏதோ ஒரு புதுசாக அரசியல்வாதிக்கான ஏதோ ஒன்று வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இப்போ திராவிட கட்சிகள் ரெண்டுமே வந்துமே இது வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை மக்களுக்காகவும். புதுசாக வராருன்னா இப்போ விஜய் வராரு, சீமான் வராரு. என்னோட இது பார்த்தீங்கன்னா சீமானுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம்.
சீமான்
ஆமாம், நல்லாயிருக்கும். ஆமாம், 2026 அவர் அண்ணன் சீமான் வந்தால், ஏன்னா மக்களுக்காக போய் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சீமான் ஒருத்தர் தான் வந்து நிற்கிறாரு.
ஒரே வரியா என்னுடைய அனுபவத்தை சொல்ல 30 வருட அரசியல் அனுபவத்தில் சொல்லணும்னாக்க, அதாவது இப்போ வந்து எப்படின்னாக்கா தமிழ்நாடுங்கிற பேரு போச்சு, கலாச்சாரம் போச்சு, மரபு போச்சு. தமிழை வந்து 24 மணி மதுக்கு அடிமை ஆயிடுறான், டாஸ்மாக திறந்து இருக்குது. அதே மாதிரி சட்ட ஒழுங்கெல்லாம் கெட்டு போச்சு. இதனால எல்லாம் மாற்றி வைக்கணும்னா 2000 சீமான் தாங்க தமிழ் தேசியத்துக்கு முன்னெடுத்து வர்றாரு. இப்போ வந்து எதை எடுத்தாலும் மரத்துக்கு மாநாடு, மலைகளுக்கு மாநாடு, மாட்டுக்கு மாநாடு, இப்படி இந்த பழைய கலாச்சார மரபெல்லாம் கொண்டு வரனால அவரை லைக் பண்ற அவருடைய புத்துணர்வு இன்னும் மக்களுக்கு போய் சேரல. காரணம் என்னாக்க அரசு கொடுக்குற அந்த 1000 ரூபாயும் இலவசத்தையும் கொடுக்கறதுனால அது சாதாரண பூ விற்கிறவங்களுக்கு சாதாரண ஆளை போய் கேட்டாங்க கலைஞர் இலவச பஸ் தராது தரான்னு சொல்றாரு. கொள்கை கோட்பாடு ஊழல் இல்லாமல் லஞ்சம் இல்லாமல் வரணும்னா சீமான் தான் வரும். காரணம் என்னன்னாக்கா வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்கலாம், படிச்சவருக்கு வேலை இல்லை. எல்லாத்துலேயும் ஊழல், கல்வித்துறை, பொதுத்துறை, மின்சாரத்துறை எல்லாத்துலேயும் ஊழல் எல்லாம் பெருச்சாலியாக போச்சு. எல்லாம் இடி ரைடுக்கு பயந்துக்கு மத்திய அரசோட சப்போர்ட் பண்ணி தமிழ் தேசியத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. தமிழ்ல வாழ்வாதாரமே கிடையாது. அதனால நான் முதல் மீட்டிங் தான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். எதுக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு 60-600 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கேன். என்ன காரணம், எல்லாருக்கும் புத்துணர்வு புரியுணர்வு வேணும்.
ஆமா, அதனால வந்து சீமானை நான் லைக் பண்றேன் சார். காரணம் என்னன்னாக்கா ஊழல் இல்ல, கூட்டணி இல்ல, யாருக்கும் உண்மையா பேசுறாரு. பொது பிரச்சனையா ஒரு கட்டணம் இடிப்பா ஒரு போராட்டமா காதுல உள்ள ஸ்பாட்டுக்கே வராரு. அந்த மாதிரி மனுஷன் தான் வேணும். உடனே கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு உண்டான வழிவகுக்குலாம் பண்றாரு. அந்த மாதிரி ஆள் தான் தேவை. ஏன்னா ஆளுகின்ற அரசெல்லாம் நேரடியாக எதுவும் வராது. காவல்துறை வச்சு இது பண்றாங்க, என்கரேஜ்மெண்ட் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க சார். உண்மை தன்மை இல்லை சார். சீமான் வந்தா உண்மையா இருக்கும், தமிழ் தேசியம் வளரும். ஏன்னா மொழிகள் வாரியா பிரிச்சதுனா தமிழ்நாடு ஸ்டேட் வந்து அழிஞ்சு போச்சு. அதை உண்மையா கொண்டு வரணும்னாக்க ஈழத்தமிழ் எல்லாத்துக்குமே சீமான் தான் வரணும்.
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சீமான் அவர்களை வந்துட்டு நான் ஓட் பண்ணுவேன். ஏன் எதனால் அப்படின்னா, எனக்கு தமிழ் பிடிக்கும், தமிழுக்கு அவரை பிடிக்கும். ஸோ அந்த ரிலேட்டட் பேஸில் வந்து எனக்கு அவர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
நாலு பக்கம் நாலு இதாக பிரிய போகுது. tvk, ADMK, dmk, அப்புறம் சீமான் அவர்களோட நாலு இதுக்கும் ஒவ்வொரு இதுலேயும் தனித்தனியாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ நிறையா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே சீமான் அவர் சைடுலேயும் இருக்காங்க, விஜய் சைட்லேயும் இருக்காங்க. நிறைய பேர் dmk பாரம்பரியாக போடுறவங்க, இல்லை ஏடிஎம்கேக்கு போடுறவங்களும் இருப்பாங்க. ஓட்டு சதவீதம் மாறும், அதை யாரும் கெஸ் பண்ண முடியாது.
கெஸ் பண்ண முடியாது. இப்போ விஜய் புதுசாக வந்ததுனால அவர்னால ஏதாவது மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓட்டு சதவீதம் பிரிஞ்சு வரங்காட்டி யார் இது பண்ணுறாங்கன்னு கெஸ்ஸிங்கில் தான் இருக்குமே ஒழிஞ்சு அவர் ஜெயிப்பாருன்னு சொல்ல முடியாது. ஆமாம், அதே நாம் தமிழர் சீமான் அவரை பொறுத்தளவுக்கு அதே இதுலயே தான் போயிட்டு இருக்கு. அவரோடதுலேருந்து யாரும் மாறின மாதிரியோ அந்த மாதிரிலாம் தெரியல. அந்த ஸ்பீச்சுக்காக அவரோடதுலயே தான் போயிட்டு இருக்கு. அவரோட கொள்கைகள் என்னவோ அதில் கரெக்டாக போயிட்டு இருக்காரு. அவருக்கு விழுக வேண்டிய ஓட்டு கண்டிப்பாக விழுகு. போன தடவை 12% நினைக்கிறேன் நாடாளுமன்ற தேர்தலில். இந்த தடவை அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே வரும்.
எங்களுக்கு வந்து யார் ஜெயிக்கணுங்கிறத விடங்கண்ணா, எங்களுக்கு வந்து சீமானுங்கிற ஒருத்தர் எங்களுக்கு இங்கே ஒரு அறிமுகம் ஆயிட்டாரு.
ஓகே.
எப்படி அறிமுகமானார்னா, இலங்கை தமிழர் பிரச்சனையில் வந்து அவர் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணார். அதுவோ அவர் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, நாங்கள் அவருக்கு ஒரு கொஞ்சம் அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
சீமான் ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
ஏன்?
சீமான எல்லா இடத்துக்கும் போவார், நல்லா பேசுவார், நல்லா இதாக தான் இருக்காரு.
அதனால அவர் வந்து மக்களுக்கு ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
நம்மளுக்கு சீமான் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எதனால?
எதனாலன்னா அவர் கொஞ்சம் தில்லா பேசுறாரு, நல்லா கருத்துக்களை சொல்றாரு. அதனால கொஞ்சம் சீமான் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் இங்கே வர்ற மாதிரி இப்போதைக்கெல்லாம் நானெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் வருவார் இருக்குது. அவரும் போய்
இருக்கிற இது இல்லாமல் புதுசாக ஏதாவது வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
யார் ஜெயிச்சா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத, யார் ஜெயிக்கக்கூடாதுங்கிறத நான் சொல்கிறேன். மெயினாக வந்துட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு டிஎம்கேக்கு எந்த ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதலும் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இப்போ வந்திருக்க இந்த tvk இவங்கெல்லாம் பார்த்தோம்னா அட்டகாச அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர உருப்படியான ஒரு மீட்டிங்கோ இல்லை ஒரு செயல்பாடான ஒரு பேச்சோ செயலோ எதுவுமே கிடையாது.
என்னோட கணிப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இளைஞர்கள் எல்லாம் ஒரு அணியில நிப்பாட்டணும், சரியான புரிதலோட கொண்டு போகணும்னு சொன்னால் சீமான் தான் ஆட்சி அமைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் நல்லா இருக்கணும், அப்படிதான் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்க்க போனோன்னா போடுவேன், ஓட்டு போடுவேன்.
ஓட்டு போடுவீங்களா?
இல்லை அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து ஓட்டு போடுற மாதிரி எந்த அரசியலும் இங்கே இத்தனை வருஷமாக நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணாவை எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் கொள்கையை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. பெண் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அந்த ஒரு காரணத்துக்காக அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு சீமான் அண்ணாக்கு தான் ஓட்டு போடுவேன்.
மக்கள் முடிவு பண்ணணும் யார் வரணுன்ட்டு, தகுதியானவங்க யாருன்னு பண்ணணும், அவங்க என்ன திட்டங்கள் வச்சுருக்காங்கன்னு முதல்ல பார்க்கணும்.
ம். ம்.
அரசியல் கட்சியா ஏற்கனவே ஆண்ட திமுக அதிமுக அவங்களோட என்ன திட்டம் இருக்குது, செயல் திட்டங்கள். இப்போ நான் அண்ணன் சீமான் இருக்கார், அவர் சொல்கிற திட்டங்கள் பாருங்கள், அவர் சொல்கிற திட்டங்கள் நீங்கள் சிந்திங்க, யோசிங்க. நீங்கள் சிந்திச்சு ஓட்டு போட்டால் மட்டும்தான் நல்ல தலைவன் கிடைப்பான், இல்லாட்டினா தருதலை தான் தலைவன் கிடைப்பாங்க.
ம்.
சரிங்களா? ஒரு சினிமா நடிகராக இருக்கிறத மட்டும் ஒரு முன்னேற்றம்னு சொல்ல முடியுமா? ஒரு தலைவனுக்கான தகுதியா? இல்லை. ஆனால் நம்ம வந்து அண்ணன் சீமான் மட்டும்தான் நாம் தமிழ் கட்சி எடுக்கிற முன்னெடுக்கிற கொள்கைகள் பாருங்க.
ம்.
அன்னைக்கு இருந்து இன்ன வரைக்கும் அண்ணன் பேசுகிறது ஒரே வார்த்தை தான், மாற்றி இது வரைக்கும் பேசுனதில்லை. தனித்து தான் நிற்பார், தனித்து தான் நிற்கிறார்.
ம்.
தனித்து நின்று தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி சீமான் அண்ணன் நாம் தமிழ் கட்சி தான்.
ம்.
அது மட்டும்தான் தனித்து நின்று வாக்கு வாங்கியிருக்கு, வேறு எந்த கட்சியும் வாங்கலை. எல்லாமே கூட்டணி தான் பலம். தனித்து நின்று வாங்கின ஒரே கட்சி நாம் தமிழ் கட்சி தான், பலம் பெற்றிருக்கும், எந்த பின்புலமும் இல்லை.
ம்.
சீமான் என்ன பின்புலம் இருக்குது? நல்லா பெரிய ஒரு 10-15 படங்களை இயக்கிட்டாரா? இல்லை. தன்னுடைய பேச்சை மூச்சை அடக்கி பேசி இந்த தம்பிமாரெல்லாம் ஒன்று சேர்த்திருக்காரு. இப்போ அவங்க நாங்கள் எல்லாரும் மக்கள்கிட்ட சொல்லி இந்த கட்சி நாம் தமிழ் கட்சி சிறப்பாக இருக்கணும்.
ம்.
அதை செயல் திட்டங்கள் நீங்கள் படிங்க, செயல் வரை திட்டங்கள் படிங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே. நான் இப்ப என்னன்னா, நம்ம இந்த காசு குடுத்தா தான் தமிழ்நாடு மக்கள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை மாற்றணும்.
ம்.
பணத்தை வாங்குங்க, உங்கள் பணம் தான், ஊழல் செஞ்சு மக்கள்கிட்ட அடித்த பணம் தான் அந்த பணம். அந்த பணத்தை வாங்கிங்க, வாங்கி நல்லவனுக்கு ஓட்டு போடுங்க. என்ன திட்டம் வச்சுருக்காங்க, செயல் திட்டங்கள் என்ன? ஒன்றும் இல்லை. ஒரு தொலைக்காட்சியில் முதல் வேட்பாளராக அதிமுக ஐயா எடப்பாடி பழனிசாமியும் திமுக ஸ்டாலின் ஐயாவும் நாம் தமிழ் அண்ணன் சீமானையும் விஜயும் உட்கார வைங்க. 4 பேரும் நேரில் வைங்க, 4 பேரும் கேளுங்க, யார் நல்ல தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுவான்னு கேளுங்க. அதில் முடிவெடுங்க, யார் சரியாக சொல்லுவாங்கன்ட்டு. யார் பேசுவா? இன்னைக்கு பேப்பர் பார்த்தா பேசுகிறாங்க, அதுவே தப்பாக பேசுகிறாங்க, எழுதி வச்சதே தப்பாக தான் பேசுகிறாங்க. சீமான் அண்ணன் மட்டும்தான் சரியாக கொண்டு போகிறார்.
அதனால் அண்ணன் சீமான் அண்ணன் தான் 2026 புதிய அரசியல் வரலாறு படைக்க போகிறார்.
இப்போ என்னன்னா, இப்போ இந்த விஜய் வரனால அண்ணன் ஓட்டு கம்மியாகும்னு சொல்றாங்களே, அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அது மக்கள் அப்படிலாம் கிடையாது. விஜய் வரனால சிரஞ்சீவிக்கு அவ்வளோ கூட்டம் கூடிச்சு, சிவாஜி கணேசனுக்கு அவ்வளோ கூட்டம் கூடிச்சு, ஓட்டா விழுந்ததா? மக்கள் சிந்திக்க தொடங்கிட்டான். இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பார்க்குறான் தினந்தோறும். ஒன்றும் ஒரு சமூக அண்ணன் பேசுகிற பேச்சு பாருங்க, எத்தனை மக்கள் பார்க்குறாங்க, கேட்குறாங்க, சிந்திக்க தொடங்கிட்டான் மக்கள். இப்போது ஒவ்வொரு முறையும் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு 10, 12, 15 ஆண்டுகள் ஆச்சு. ஒவ்வொரு முறையும் நம்ம சதவீதம் அதிகமாக வாங்கிட்டு வந்தோம், வாக்குகள் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இனியும் நம்ம வாங்கி வெற்றி பெறுவோம், நிலையில வந்துடுவோம்.
இப்போ சீமான் அண்ணன்னா இப்போ இந்த கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்க தமிழ்நாட்டுக்குள்ள, அதே தான் சொல்றாங்க.
ஆமாம், தன்மானத்தோடு நிற்கிறாரு, அது சரிதானே? அதுக்கு ஒரு கெட்ஸ் வேணும்ல யாராக இருந்தாலுமே. இப்போ இந்த ஓட்டுக்கு எல்லாம் இந்த கூட்டணி கட்சிக்கு போனவங்க நிலைமையெல்லாம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. அவங்களால ஏதாவது பேச முடியுமா? இல்லை ஏதோ ஒரு தவறான ஒரு சட்டம் இயற்றப்படுது அப்படின்னா அதுக்கு எதிராக அவங்களால கருத்து சொல்ல முடியுமா? ஆனால் எல்லாத்துக்கும் தனியால நிற்கிறதுனால தானே தப்போ சரியோ, இது தப்புனா தப்புன்னு சொல்லி அடிச்சு பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்காருன்னா சீமான் தான். அது எனக்கு தவிர வேற யாருமே இல்லை. இப்போ டிவிக்கேவே பேச சொல்லுங்களேன், ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்க சொல்லுங்களேன், நிப்பாரான்னு பார்ப்போம். வாய்ப்பே இல்லை. சீமான் தான் பெஸ்ட்டு என்ன கேட்டால்.